சத்தியம் டிவி நிறுவனர் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார், விவசாயத்தை காக்க வேண்டும் என்று. அப்படி நாம் விவசாயத்தை காக்கவில்லை என்றால், தவறினால், ஒரே ஒரு நெல்மணிக்கு கூட நம்மால் காசு கொடுத்து வாங்க முடியாது. லட்சக்கணக்கான பணம் இருக்கும், ஆனால் நெல்மணி கிடைக்காது என்று அவர் சொன்னார். நான் அந்த பதிவிற்கு நான் பதில் எதுவும் கொடுக்கவில்லை. சிந்தித்தேன், சிந்தித்து கொண்டே இருந்தேன். அதனால்தான் அதை காணொளி வாயிலாக இன்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நெல்மணி என்று சொல்லும் பொழுது நமக்கு எது ஞாபகம் வரும் என்றால் உணவுதான். பெரும்பாலும் உலகத்தில் இருப்பவர்கள் அரிசியைத்தான் சாப்பிடுகிறார்கள். கோதுமை சாப்பிடுபவர்கள் குறைவுதான். அரிசிதான் பெரும்பாலும் இந்தியர்கள், இந்த மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்க இருப்பவர்கள் எல்லோரும் அரிசிதான் சாப்பிடுகிறார்கள். கிராமப்புறங்களில் நான் வாழ்ந்தது பார்த்தால் விவசாய நிலங்களை அவர்கள் வீட்டு நிலங்களாக மாற்றியுள்ளனர். அது காலம் காலமாகவே நடந்து வருகிறது. ஏனென்றால் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை, தரிசாக இருக்கிறது. வருமானத்திற்கு என்ன செய்வது? உடனே அவர்கள் ஒரு பிளாட் போட்டு எல்லாருக்கும் விட்டு விடுகிறார்கள். அப்படித்தான் இன்று சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பல விவசாய இடங்கள் இன்று வீடுகளாக மாறிவிட்டது. ஒருபுறம் அடுக்கு மாடி குடிகள், அடுக்கு மாடி கட்டிடங்கள் வந்துவிட்டன, இடம் கிடைக்காத காரணத்தினால். இருந்தாலும் இந்த விளைச்சல் விளையக்கூடிய நிலங்களை வீடாக மாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. எல்லோரும் நகரத்தில் வாழ்பவர்கள் அங்கே சொந்த வீடு வாங்குவதற்கு அவர்களுக்கு சிரமப்படுகிறார்கள். அதே நேரத்தில் கிராமப் பகுதியில் இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை விவசாயம் செய்யாத நிலங்களை அவர்கள் அந்த இடத்தை குறைந்த விலையில் வாங்கி ஒதுக்குப்புறமாக இருந்தாலும் கிராமப்புறமாக இருந்தாலும் அங்கே வீடு கட்டி கொள்கிறார்கள். நான் மறையூரிலிருந்து மயிலாடுதுறை வரும் வழியில், சித்தர்காடு வரும் வழியில் பல நிலங்களை அப்படி வீடாக மாற்றியிருப்பதை நான் காண்கிறேன். இன்றும் பல இடங்களில் அப்படி இருக்கிறது. கும்பகோணத்திலும் சில இடங்களை பார்த்திருக்கிறேன். என் அனுபவத்திலிருந்து தான் நான் சொல்கிறேன். அது ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் சத்தியம் டிவி நிறுவனர் சொல்லியிருந்தார். அதில் நிச்சயமாக உண்மை இருக்கிறது. உணவுக்கு வழி இல்லை என்றால் என்ன செய்வது? உணவை நாம் தயாரிக்க முடியுமா? ரசாயனத்தை கொண்டு தயாரிக்க முடியுமா? முடியாது. நிலம் வேண்டும். நிலம் இருந்தால்தான் அங்கே விவசாயம் செய்ய முடியும். நிலத்தையெல்லாம் வீடாக மாற்றிவிட்டால், வீட்டு மனைகளாக மாற்றிவிட்டால் எங்கே போவது? சோத்துக்கு வழி இல்லாமல் போய்விடும் என்பது உண்மை. இப்போ ராஜஸ்தான் போன்ற இடங்களில் தண்ணீருக்கு மிக சிரமப்படுகிறார்கள். எங்கெந்தோ பத்து கிலோமீட்டர் நடந்து சென்று ரெண்டு பாத் ரெண்டு குடத்தில் தண்ணீர் எடுத்து வருவதை டிவி மூலம் காண முடிகிறது. பல இடங்களில் பூமியை தோண்டி அதில் கிடைக்க தண்ணீரை எடுத்து அவர்கள் சாப்பிடுகிறார்கள். உப்பு இருக்கும். அந்த நிலைக்கு தண்ணீருக்கும் ஆளாகிவிட்டோம். தண்ணீர் பயன்பாடு மிக மிக அதிகம். அதுபோல நாம் நம்மால் முடிந்தவரை இந்த தானியங்களை நம்மால் சேமிக்கலாம். ஆனால் விவசாய நிலங்களை எப்படி அதை காப்பாற்றுவது என்பது இது ஒரு உலக பிரச்சனையாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இந்தி தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கே இது ஒரு பிரச்சனையாக மாறும் என்பது நிச்சயமாக சொல்ல முடியும். எனவே விவசாயத்தை காப்போம். நம்மாழ்வார் ஒரு புதிய காடுகளை உருவாக்க வேண்டும், அது மரக்கன்றுகளை நட வேண்டும். நடிகர் விவேக் கூட சொன்னார். நண்பர் கூட மணி என்பவர் அடிக்கடி சொல்வார், ஒவ்வொரு இடத்திலும் ஒரு புது புது மரங்களை நட வேண்டும் என்பது. அது சமுதாய அக்கறை, இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை, அது பாராட்டக்கூடிய விஷயங்கள். அதுபோல விவசாய நிலங்களையும் நாம் காப்பாற்ற வேண்டும். இது ஒரு பொது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நம்மால் முடிந்தவரை நம்முடைய நண்பர்களுக்கு அவர்களுக்கு தெரிவித்தால் அவர்கள் பலருக்கு சொல்வார்கள். சிலர் கேட்பார்கள், சிலர் கேட்க மாட்டார்கள். இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. எப்படி ஒரு பொது நலன் கருதி சத்தியம் டிவி அந்த நிறுவனர் சொன்னார் என்பது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு அது உண்மை. அது நமக்கு நிச்சயமாக ஒரு படிப்பினையை தரும். எனவே அதுபோல நாமும் நம் வழியாக நம் கடமையை இந்த நாட்டிற்கு, விவசாயத்திற்கு நம்மால் முடிந்த உதவிகளை நம்மால் செய்ய முடியும். நம்மால் போய் தரிசு நிலத்தை உருவாக்கிய காலமும் உண்டது, விவசாய நிலமாக மாற்றிய நிலமும் உண்டு. இருந்தாலும் அந்த புதிய கட்டுமானங்களை தவிர்த்து இருக்கும் நிலத்தை விவசாயம் செய்யக்கூடிய வழிகளை பார்ப்பது நன்மை தரும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.